முருங்கைக்கீரை தொக்கு செய்ய போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனியா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. பருப்பு எல்லாம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அது கூடவே பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். முருங்கைக்கீரையை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்குனா போதும். அவ்வளோதான், போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மறுபடியும் அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ அதுலேயே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இது சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படி. அவ்வளோதான், முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.